இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக மிகவும் முக்கியமான திட்டமான ப்ராஜெக்ட் 75I கூடிய விரைவில் சோதனை ஆரம்பிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் உயரமான பாலமான செனாப் பிரிட்ஜ் கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் 6 நீர்மூழ்கி கப்பலை கொண்ட ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தை இந்தியா உருவாக்க பிளான் செய்கிறாங்க. ஆக்சுவலா இது சிந்துகோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை ரீப்ளேஸ் செய்ய இந்தியா ஒரு முக்கியமான முடிவெடுக்கிறாங்க. ஆக்சுவலா இதனுடைய செலவு சுமார் 60,000 கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேஷன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் அனைத்துமே ஸ்பெயினில் தான் எல்லாமே தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இது யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா, முக்கியமாக L&T நிறுவனம், அதே மாதிரியே மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம், ஸ்பெயினுடைய நவண்டியா நிறுவனம், ஜெர்மனியுடைய தைசன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் இதில் பங்கேற்று இதை உருவாக்க பிளான் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் 75Iல கிட்டத்தட்ட 6 நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாம AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்குவது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம ஸ்பெயினுடைய நவிண்டியா நிறுவனம் தான் இதுல அதிகமான பார்ட்னர்ஷிப்ல இன்க்ளூடிங் ஆகுறாங்க. அதற்கு முக்கியமான காரணம், ஸ்பெயின் வந்து ரீசெண்ட் டைம்ல C295 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்பஸை வந்து இந்தியாவுக்கு விமானத்தை தயாரித்து ஒரு முக்கியமான டெலிவரி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் நிறைய ப்ராஜெக்டை இந்தியாவுக்கு தொடர்ந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதனால் ஸ்பெயின் வந்து நாங்க தான் வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்டை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஃபார்வேர்டில் போயிட்டு இருக்காங்க. S80 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலையும் இந்தியாவுக்கு டெலிவரி வழங்கியிருக்காங்க. அதனால் இந்தியாவுக்கு ஸ்பெயின் வந்து நிறைய உதவிகளை தொடர்ந்து வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ப்ராஜெக்ட் 75Iல AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான சோதனை ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் இல்லாம நார்மலா ஒரு நீர்மூழ்கி கப்பல் இருந்துச்சுன்னா அதனால 24 to 48 மணி நேரம் மட்டும்தான் அது கடல்ல தாக்கு பிடிக்க முடியும். அதன் பிறகு அதனால எந்த ஒரு ரீசார்ஜோ பேட்டரியோ இல்லாம சமாளிக்க முடியாது. பட் AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட 2 வாரம் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல் தொடர்ந்து கடலில் பயணிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து கடல்ல ஆக்சிஜன் இல்லாமல் இருந்தாலும் அல்லது எரிசக்தி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா பேட்டரி மூலமா ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்தியா ஃபாரின்ல இருந்து நிறைய கண்ட்ரியை வந்து இந்தியாவை கொண்டு வந்து இதன் மூலமா AIP டெக்னாலஜியை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் உயரமான பாலமான செனா பிரிட்ஜ் கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. ஆக்சுவலா இது ஒரு முக்கியமான சோதனையை சன்கல்டன் மற்றும் ரியாசிக்கு இடையே ஒரு முக்கியமான ரயில்வே சோதனையை வெற்றிகரமாக நடத்தி இந்தியா சாதித்து காட்டியுள்ளன. ஆக்சுவலா இது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஈஃபில் டவரை விட மிகவும் உயரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய ஹைட் வந்து சுமார் 357 மீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஆர்ச்சுடைய லென்த் மட்டும் சுமார் 457 மீட்டர் வந்து லென்த் வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஆர்ச்சுடைய இந்த மெட்டீரியலே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃகு மெட்டீரியலால பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே வந்து இந்த ட்ராக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக் இன்ஜினால் மட்டும்தான் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா நார்மலான ஒரு இன்ஜின் போட்டோம்னா கண்டிப்பா இங்க பாசிபிளே கிடையாது. அந்த அளவுக்கு மிகவும் உயரமான பாலமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இதை கட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னா, நார்மலா ஒரு காஷ்மீர்ல இருந்து ஸ்ரீநகர் போகணும்னா ரோட்ல போகணும்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஆகும். பட் இதே வந்து ட்ரெயின்ல போனோம்னா 3 மணி நேரத்துல போக முடியும். ஆனா ட்ரெயின்னா நம்ம டைரக்டா இந்தியன் ரயில்வேவோட இந்த காஷ்மீர் வந்து கனெக்டிங் கிடையாது. அதனால இந்த ரயில்வே ட்ராக்கோட இந்தியன் ரயில்வே வந்து ஈஸியா கனெக்ட் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இங்க என்ன ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா, இவ்வளவு ஹைட்ல நம்ம பண்ணும் பொழுது நிறைய வந்து புயலோ மழையோ காற்றோ எவ்வளவு பிரச்சனைகள் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்தியா வந்து இதுல நிறைய இன்ஜினியர்ஸை, டாப் குவாலிட்டி இன்ஜினியர்ஸை உள்ள இன்க்ளூடிங் பண்ணி சாதிச்சு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க காற்றுடைய வேகம் சுமார் 260 கிலோமீட்டர் பர் ஹவர்ல வந்தாலும் தாங்கக்கூடிய வசதி இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரியே வெப்பம் வந்து எவ்வளவு அதிகமாக வந்தாலும் அல்லது டெம்பரேச்சர் வந்து எவ்வளவு மைனஸ்ல இருந்தாலும் தாங்கக்கூடிய வசதி இருக்கிற மாதிரி மெட்டீரியலை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் எஃகு மெட்டீரியலை போட்டிருக்காங்க. ஏன்னா எஃகு மெட்டீரியல் வந்து எவ்வளவு டெம்பரேச்சர், வெயிட் எல்லாத்தையுமே வந்து வித்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி மிகவும் சூப்பரான மெட்டீரியல்லாம் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய லைஃப் வந்து கிட்டத்தட்ட 120 வருஷம் தாங்குற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பட்ஜெட் மட்டும் சுமார் 35,000 கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான பகுதியான ஜம்மு காஷ்மீர்ல பந்திப்போரா அப்படிங்கிற பகுதியில் தீவிரவாதியினர் உள்ளே வந்து மக்களோடு மக்களாக ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்லி உளவுத்துறைக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அந்த தகவலின் பேரில் அவர்களை சுற்றி வளைக்க இந்திய இராணுவத்தினர் உள்ளே வந்து சுற்றி வளைக்க ஆரம்பித்தனர். அதன் பிறகு அவர்களை எப்படியோ வந்து சுற்றி கொன்று விட்டனர். ஆக்சுவலா அவர்களுடைய பிளானை என்னன்னா, வருங்காலத்தில் இந்தியாவினுடைய யூனியன் பிரதேசங்களை அவர்கள் நசுக்க வேண்டும். அதே மாதிரியே இப்பொழுது ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் இந்த மாதிரி யாத்திரைகள் எல்லாமே ஆரம்பிக்க போகுது. அந்த மாதிரி பகுதிகளில் போய் சீர்குலைக்கணும், மக்களுடைய அமைதியை குலைக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முயற்சிகள் செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் இந்திய இராணுவத்தினர் ஒவ்வொரு எல்லை பகுதிகளிலும் தொடர்ந்து வந்து கண்காணிப்பை அதிகரிச்சுட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு மிகவும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.